S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான விலையில் தரமான ஒரு சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அருமையான விலையில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து நான்கு பல் சினை மாடுங்க. கண்டிப்பாக பத்து வருஷத்துக்கு மாடாக வச்சுக்கலாம் இந்த மாட்டை. ஒரு மாட்டை வாங்கினாலே தலைச்சனுக்கே நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கில் இருங்க. கிடாரி பார்க்க நல்ல அழகான முகலட்சணம். இது ஒரு மாதிரி பிள்ளை கலர்லும் இருக்குது, செவலை கலர்லேயும் இருக்குங்க. நல்ல அருமையான ஒரு கிடாரி, நல்லா ஊட்டமான மாடாக இந்த கிடாரி வந்து அமைஞ்சிருக்குங்க. உடல் அமைப்பு பாருங்கள், நல்லா அருமையாக மேய்ச்சி பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த மாட்டை. நல்ல உடல் அமைப்போடவே இருக்குது பார்க்கறதுக்கு, நல்ல முகலட்சணத்தோடு இருக்குது, நல்ல கரியேத்தமாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த கிடாரியோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்து டு பன்னெண்டு நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ மடி நல்லா எடுக்குங்க. நல்லா அருமையான கிடாரி, அளவான உயரத்தில் நல்ல சைஸில் இருக்குது பார்க்கறதுக்கு. தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல அருமையான ஒரு ஜெர்சி மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. சரி, இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாட்டை சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல ஒரு வளமான ஊட்டமான கிடாரியாக இருக்குங்க. கண்டிப்பாக பத்து வருஷத்துக்கு மாடு தயாராக இருக்கும். எதுவாக இருந்தாலும் நாம் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து இருக்குங்க. இல்லை நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா பதிவு பண்ணிக்கிறோம். இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி சொன்ன விலையை அனுசரிச்சே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல ஊட்டமான கிடாரி, பன்னெண்டு பதிமூணு லிட்டர் தலைச்சனுக்கே கறக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். நல்ல முகலட்சணம், சுழி சுத்தம், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கிளைமேட் தாங்க நல்ல ஒரு ஜெர்சி மாடாக, நல்ல பொருத்தமான மாடாக, பொறுமையான மாடாகவும் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.